பாதி நீலா இங்கு பௌர்ணமியாச்சே, பிருந்தாவனம் எங்கும் கண்ணனின் பேச்சே. பாதி நீலா இங்கு பௌர்ணமியாச்சே, பாதி நீலா இங்கு பௌர்ணமியாச்சே.
என்னது பாதி நிலா பௌர்ணமியாச்சா? பாதி நிலா இருக்கும்போதே 10 நாள் கழிச்சு போய் பார்த்தனா வளர்ந்து பௌர்ணமியாத்தான் ஆகும், பின்ன பஞ்சு மிட்டாயாவா ஆகும்.
டேய் என்னடா இது, ஆரம்பிக்கும் போதே வந்துட்டீங்க.
என்னது இன்னும் இன்னைக்கு கடைய ஆரம்பிக்கலையா? இவ பௌர்ணமிக்கு கடை ஆரம்பிச்சு அமாவாசைக்கு தான் வியாபாரம் பண்ணுவா போல.
ஒரு பாட்டு பாடினது குத்தமாடா. அட பாவிங்களா, பாதி நிலான்னு வாயை திறக்கும் போது பௌர்ணமியில ஆரம்பிச்சு அமாவாசையில கொண்டு முடிச்சிட்டான். டேய் இது சரிப்பட்டு வராதுடா, சரிப்பட்டு வராது. இப்ப நான் கடையை திறக்கிறேன் பாரு. maggie maggie maggie, இது 2 நிமிஷ maggie. Maggie maggie maggie, இது கருவாடு போட்ட maggie, இது கருவாடு போட்ட maggie. maggie வாங்கலையோ maggie maggie, கருவாடு maggie.
டேய் மச்சான், இங்க வாடா, எனக்கு பிடிச்ச ஐட்டம். ஆஹா, உனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம், இங்க வாடா மச்சான்.
தின்னி பண்டாரா அரக்கரண்டி வாரா. இன்னைக்கு நமக்கு வியாபாரம் சும்மா கல்லா கெட்ட போகுது.
என்னடா மச்சான் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்க? டேய் சின்ன பொண்ணு ஆண்டி இன்னைக்கு maggie நூடுல்ஸ் கடை போட்டிருக்காங்கடா. பரவாயில்லையே, நான் போட்ட போடல பாதி நிலா நல்லா பௌர்ணமியா தான் மாறி இருக்கு. என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணும் சரியா புரியலையே. அதெல்லாம் புரிய வேண்டிய உங்களுக்கு புரியும்.
திமிர் பிடிச்ச பைய என்ன பேச்சு பேசுறான் பாரு. maggie நூடுல்ஸ் வாங்கலையோ Maggi noodles, Madurai special Maggi noodles.
என்ன ஆண்டி சொல்றீங்க? உங்களுக்கு மதுரையா? எனக்கு இது வரைக்கும் தெரியாம போச்சே.
<laughs> எனக்கு மதுரை நான் எப்படா சொன்னேன்?
இப்பதானே சொன்னீங்க மதுரை ஸ்பெஷல்னு, அப்போ நீங்க மதுரைக்காரங்கன்னு நினைச்சேன்.
அது வேற ஒண்ணும் இல்லடா, ஆ ஒன்னா மதுரை மதுரைன்றாங்க. அதான் பொதுவா எல்லாரையும் கவர்ற இருந்த மதுரைய நாமளும் சொல்லி வைப்போமேன்ட்டு சொல்லி வச்சேன்.
என்னது இது? பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கே, வாசனை கூட ரொம்ப கேவலமா இருக்கே.
டேய் என்னடா பார்வை இது, ரொம்ப குறுகுறுன்னு பாக்குற மாதிரி இருக்கு.
அது வந்து ஆண்டி சும்மா சும்மா தான் பார்த்தோம். டேய் உனக்கு எது வித்தியாசமா தெரியுதாடா? பாக்குறதுக்கு ஏதோ மாதிரி இருக்கு, ஆனா கிட்ட போனா நாத்தம் கேவலமா இருக்கேடா. டேய் வேணாம் மச்சான், பேசாம எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
என்ன ஆளுக்கு ஒரு நூடுல்ஸ் பார்சல் பண்ணிடுவோமா, இல்ல இங்கேயே சாப்பிடுறீங்களா?
அது வந்து ஆண்டி, முன்ன மாதிரிலாம் என்னால இப்ப நூடுல்ஸ்லாம் சாப்பிட முடியறது இல்ல. வெயில் அடிக்குது பாத்தீங்களா, அதான் இந்த நூடுல்ஸ் சாப்பிடுறதே கம்மி பண்ணிட்டோம் ரெண்டு பேருமே.
என்னது வெயில் அடிக்கிறதுனால நூடுல்ஸ் சாப்பிட்றத கம்மி பண்ணிட்டீங்களா? வெயிலுக்கும் நூடுல்ஸ்க்கும் என்னடா சம்பந்தம்?
ஆண்டி, வெயிலுக்கும் நூடுல்ஸ்க்குமே சம்பந்தம் இல்லனா இதோ இந்த காஞ்ச மீனுக்கும் நூடுல்ஸ்க்கும் என்ன ஆண்டி சம்பந்தம்?
என்னது காஞ்ச மீனா? அது எங்க இருக்கு?
அதான் ஒரு டப்பா ரொம்ப இந்த வச்சிருக்கீங்களே, நாத்தம் பிடிச்ச இந்த காஞ்ச மீன், அதத்தான் சொல்றோம்.
ஓ இதுவா? இது காஞ்ச மீன் இல்லடா, இது பேரு கருவாடு.
சிச்சி சிச்சி சிச்சி, அந்த கன்றாவிய என் வாயாலேயே சொல்ல மாட்டேன். சிச்சி சிச்சி சி, நாங்கெல்லாம் இந்த ஜெனரேஷன் பாய்ஸ், நாங்கெல்லாம் அந்த வேர்டையே வாயில சொல்ல மாட்டோம், காஞ்ச மீனுன்னு தான் சொல்லுவோம். வெயில் காலத்துல நாங்க மேகி சாப்பிடுறதே நிறுத்திட்டோம் ஆண்டி.
என்னது வெயில் காலத்துல மேகி சாப்பிடக்கூடாதா? எவன்டா சொன்னா இது? அதுவும் இந்த கருவாட்டு மேகியோட டேஸ்ட்டை நீங்க சாப்பிட்டு பார்க்கணுமே.
அச்சி, என்ன கன்றாவி காம்பினேஷன் ஆண்டி இது? கருவாடையும் மேகியையும் யாராச்சும் ஒண்ணா செஞ்சு வைப்பாங்களா? எனக்கு பிடிக்கவே இல்லை ஆண்டி. தயவு செய்து என்னை விட்டுருங்க ஆண்டி. வாடா மச்சான் ஓடிடலாம், ஒரு நூடுல்ஸ் சாப்பிட வந்தது குத்தமாடா. இந்த நாய் சொல்லிச்சுன்னு அந்த நாய்கிட்ட நான் வாங்கி சாப்பிட வந்தேன்ல, என்ன சொல்லணும்? நாய் என்னடானா நூடுல்ஸுக்குள்ள கருவாடை போட்டு வச்சிருக்குது.
நூடுல்ஸ்குள்ள சிக்கனை போட்டாலும் சாப்பிட்றாங்க, மட்டனை போட்டாலும் சாப்பிட்றாங்க, ஏன் காய்கறியை போட்டாலும் சாப்பிட்றாங்க. சரி கருவாட்டை போட்டு வைப்போம்னு நினைச்சா அதை மட்டும் சாப்பிட மாட்டுறாங்க. காக்காய்க்கு தெரியுமா கருவாட்டு வாசனை?
என்ன ஒரு நல்ல வாசனை இந்த பக்கத்திலிருந்து வருது.
தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு, செதற விட போறாரு, பிதிர விட போறாரு. தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு, மேகி தின்ன போறாரு, நூடுல்ஸ் திங்க போறாரு. தாத்தா தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு.
என்னம்மா சின்ன பொண்ணு, உன் கடை பக்கத்துல இருந்து ஒரு நல்ல வாசனை வருது.
அதுவா தாத்தா, maggie நூடுல்ஸ் செஞ்சு விற்கிறேன்.
சீ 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 சீ, ஐயய்யா, இது எனக்கு பிடிக்காத. இதை விட ஒரு நல்ல வாசனை வருதே. இரு இரு, நானே வந்து பாக்குறேன். இதோ இந்த கருவாட்டுல இருந்தா அந்த அற்புதமான வாசனை வருது. பரவாயில்லையே, இந்த காலத்திலயும் கருவாடு விக்கிறதுக்கு சாப்பிடுறதுக்கு ஆள் இருக்கு போல.
எங்க தாத்தா, அந்த காலத்து ஆளுங்களுக்கு தான் கருவாடு பிடிக்குது.
இந்த காலத்து ஆளுங்களுக்கு என்ன பிடிக்குது?
இதோ இந்த மேகி நூடுல்ஸ் தான் தாத்தா பிடிக்குது.
ஆனா எனக்கு இந்த புழு மாதிரி இருக்க நூடுல்ஸ பிடிக்காதேம்மா.
தாத்தா உங்களுக்கு தான் கருவாடு பிடிக்குமே, அப்ப சாப்பிடலாம்ல.
கருவாடு பிடிக்கத்தான் செய்யும், ஆனா இந்த புழுவை பார்த்தா மனசே இல்ல சாப்பிடுறதுக்கு. சரி, அப்ப நான் வரட்டா?
கிழட்டு கபோதி, இவ்வளவு நேரம் கருவாடு வாசனை நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன கடுப்பேத்தி விட்டுட்டு இப்படி வேணான்ட்டா போற. தாத்தா தாத்தா கொஞ்சம் கருவாடு அட வாங்கிட்டு போ தாத்தா, இல்லைன்னா உனக்கு சுடுகாடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் கருவாடு வாங்கலனா உனக்கு இன்னைக்கு சுடுகாடு.
இரு இரு, வீட்டுக்கு போய் என் பேரங்கிட்ட சொல்லி உன் கடையை காலி பண்ண சொல்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் கருவாடு வாங்கலனா உனக்கு சுடுகாடு.
என்னடி சின்ன பொண்ணு தன்னால சிரிச்சுக்கிட்டு இருக்க?
என் பொழப்பு சிரிப்பா சிரிக்குது, அதான் நானும் சேர்ந்து சிரிக்கிறேன்.
ஏன்டி நீ கவலைப்படுற அளவுக்கு என்னாச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க அன்னக்கிளி அக்கா? சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு பிடிக்குமேன்னு, அதான் இந்த காலத்து ஆளுங்களுக்கு பிடிக்குமேன்னு மேகி நூடுல்ஸையும் அந்த காலத்து ஆளுங்களுக்கு பிடிக்குமேன்னு கருவாடையும் சேர்த்து ஒரு பெஸ்ட் காம்பினேஷனா ஒன்று பண்ணேங்க்கா.
அது என்ன காம்பினேஷன் சொல்லு, அதுக்கப்புறம் அது பெஸ்டா ஒஸ்டான்னு நான் சொல்றேன்டி.
அதுவாக்கா, கருவாட்டு மேகின்னு பண்ணேங்க்கா.
என்னது கருவாட்டு மேகியா? என்ன கன்றாவிடி இது?
அதை ஏன் கேக்குறீங்க? கருவாட்டுக்கு ஆசைப்பட்டு பெரியவங்களும் மேகிக்கு ஆசைப்பட்டு சின்னவங்களும் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நினைச்சு இந்த கடையை வச்சேன்.
என்னாச்சு இப்ப நீ நினைச்ச மாதிரி வியாபாரம் போச்சா இல்லையா?
போச்சு போச்சு, ஒரே பக்கா போயே போச்சு.
ஏண்டி என்னாச்சு சொன்னா தானே தெரியும்.
கருவாடு பார்க்கறதுக்கு நாத்தம் தாங்க முடியலன்னு சொல்லி சின்ன வயசுல உள்ளவங்களும் என்ன கன்றாவிய புழு புழுவா போட்டு வச்சிருக்கேன்னு நூடுல்ஸை பார்த்து பெரிய வயசுல உள்ளவங்களும் சொல்லிட்டு கடைசி ஒருத்தருமே சாப்பிடாம இந்த கருவாட்டு மேகி இப்படி அதோ கதியா கிடக்குதுக்கா. ஏதாவது புதுசா ட்ரை பண்ணா வியாபாரம் போகும்னு பார்த்தா இப்படி புட்டுக்கிச்சேக்கா புட்டுக்கிச்சே. ஏக்கா ஏக்கா யாருமே வாங்கலக்கா, நீங்களாச்சும் இந்த கருவாட்டு மேகியை வாங்கி சாப்பிட்டு பாருங்கக்கா.
அடச்சி, நீயும் உன் கன்றாவி ஐடியாவும். இந்த கர்மத்தை மனுஷன் திம்பானா? நாய்க்கு போடாதடி, குப்பையில போட்டா கூட பூனை தின்னுட்டு உன்னை வந்து பராண்டி வச்சாலும் வச்சுப்புடும், குழி தோண்டி புதைச்சு புடு. ஆளை மண்டையும் பாரு, ஆவக்கூடிய பொருளா உன்னை கடையை வைப்பான்னு பார்த்தா கருவாட்டு மேகின்னு ஏதோ கன்றாவியை போட்டு வச்சிருக்கா.
நான் கருவாட்டை கழுவி ஊத்தும் போது கூட இம்புட்டு நாத்தம் நாரல. வர்றவங்களும் போறவங்களும் என்னை கழுவி ஊத்துறத பார்த்தா நாத்தமோ நாத்தம், என் பொழப்பு நாரி போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கீழ உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.